இப்போ வந்து அண்டத்தில் வந்து இதை தான் சொல்லிட்டேன், பிண்டத்தை அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது. அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்தது தான் பிண்டத்தில் ஆன்மா, ஜீவன், கரணம், இந்திரியம்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பார்ட்ஸும் நம்ம கோயின்செட் பண்ணிக்கணும். அப்படியே இது ஓஹோ சூரியன் அக்னின்னா ஆன்மா, சூரியன்னா ஜீவன், சந்திரன்னா கரணம், நட்சத்திரம்னா இந்திரியம். இந்த மாதிரிக்கு ஒளி கிடைக்குதா, இந்த ஒளியில் கோயின்செட் பண்ணிக்கின்னு நீ அருள் ஒளியை உருவாக்கிக்கணும். அருள் ஒளி உருவாக்கும் போது நவஜோதி நிலையம் உனக்கு கிடைக்கும். எப்படின்னா 4 4, அப்போ அண்டத்தில் வந்து 4 ஜோதி நிலை இருக்குது, பிண்டத்தில் 4 ஜோதி நிலை இருக்குது. 4 4 + 4 8, உன்னோட ஆன்மா ஒளி 1 9. ஆக இந்த 9 ஜோதி நிலையம்தான் நவஜோதி அப்படின்னு சொல்கிறாங்க. நவஜோதி நிலை அப்படின்றது அதெல்லாம் நமக்கு நாமே அறிவு கூர்மையான அறிவு மூலமாக நம்ம அதை கால்குலேட் பண்ணி நம்ம அப்போ தெரிஞ்ச கேள்விக்கு இது பதில், இதுக்கு இது அர்த்தம் அப்படின்னு நமக்கே புரிய வைக்கும். அந்த அறிவு கொண்டு நம்ம நாமே உணரணும். அப்போ தான் அதை தான் என்ன சொல்கிறாங்க, தன்னை தான் அறிய வேண்டுமல்லால் தான் ஒருவன் சொன்னதினால் தன்மையம்மா. இப்போ நம்ம சொல்கிறத எல்லாருக்குமே புரிஞ்சிடாது. ஆனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அந்த அனுபவத்தை ஓரளவுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்க அனுபவசாலியாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி அனுபவசாலியாக அவங்க மாறும்பொழுது அவங்களோட அறிவுத்திறன் அந்த ஜோதி நிலையை உணரும் தருவாயில் நிச்சயம் அமைக்கும். அதுதான் நீங்கள் இது உள்ளது ப்ராக்டிஸ், அதாவது அந்த அருள் நிலை, அருள் ஜோதி நிலை, அதை அவங்களும் உணரணும் அப்படின்றது தான் மனிதனோட சூட்சமத்தில் சூட்சமம். இதை உணரணும் அப்படின்றது இது ஒரு சப்ஜெக்ட். இப்போ அடுத்தது வந்து 5 தொழில்: உடற்படைப்பு ஆக்கல், வளர்ப்பு காத்தல், உடற்பற்று ஒழித்தல், அழித்தல். அப்போ நீ வந்து ஒரு உடல் அமைப்புக்கு இந்த இத்தனை தத்துவம், அதாவது 5 தொழில் நம்ம உடம்பு படைச்சான். கண்ம மலம் உடற்பற்று, மாயா மலம் உயிர் பற்று, ஆன்ம மலம் ஆணவ மலம், ஆணவ மலம் ஆன்ம போத நிலையில் அருள் விளக்கம் உண்டாகும் போது அனுபவிக்கப்படுவது. அதாவது அவன் புரிஞ்சிக்காம ஹா ஊன்னு மிரளுவான். அதாவது உடம்பு பற்று இருக்கிறவங்க நிச்சயமாக ஆன்மா தெரியும் போது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த ஆன்ம நிலையை உணர்ற சக்தியே வராது. சாதாரண அந்த ஸ்டேஜில் வந்து அறிவு வந்து மங்கிடும். ஆ ஊன் பயந்து ஏதோ ஒன்று பிரகாசமாக இருக்குது, இது என்னவோ தெரியலன்னு ஆ ஆ அப்படின்னு பயந்து அதுலேயே அவன் ஆத்மா போயிடும். அப்போ அவனோட ஆன்ம பலம் தெரிஞ்சிக்க முடியாது. அது தெரிஞ்சுக்கணுன்னா நீ உடல் பற்ற உடனும் உயிர் பற்ற உடனும் ஆன்மபோத நிலையில் அருள் பிரகாசத்தோடு விளங்கணும். அப்போ நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த செயல்பாடுகளை வந்து 5 தொழில் மூலமாக நம்ம செயல்படுத்தலாம். ஒன்று, உடல் படைப்பை வந்து நம்ம இப்போ நம்ம வந்து ஆக்கல், உடம்பை நல்லா வச்சுக்கணும், நல்லா பாதுகாத்துக்கணும் அப்படி இப்படின்னு இப்போ ஒரு படைப்பு, ஒரு உடல் படைப்பை உருவாக்குறான்னு வச்சுக்கோ, அதுக்கு ஆக்கல், வளர்ப்பு, காத்தல், அந்த இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும் காத்தல். உடற்பற்று ஒழிக்கிறது. உடல் பற்று ஒழிக்கணும்னா இந்த நம்ம தனியாக இருக்கிறோம், இந்த இது உடலை வளர்க்குறதுக்கு இப்படியெல்லாம் செயல்படணுமா, இப்படியெல்லாம் இருக்கணுமா அப்படின்றது உடல் பற்று எல்லாம் தன்னைத்தானே அழிச்சு ஒழிச்சிடணும். உடல் பற்று ஆசா பாசத்தில் ஒழிச்சிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உடல் பற்று நீங்கிடும். பக்குவம் வருவித்தல், உட்கவனித்தல், அப்புறம் மறைத்தல், பேரின்ப சித்தி வாழ்வு வழங்குதல், அருள் செயல். இதுதான் அந்த 5 அருள் செயல்னா. அப்போ அதாவது பக்குவம் வரும்போ வரை நீ அதை கவனித்து அந்த நிலையை உருவாக்கணும். அப்போ உனக்கு பக்குவம், மனசு பக்குவம் ஆயிடுச்சுன்னா, ஒரு நிலைப்பட்டு அந்த பகவானோட அருள் கிடைச்சிச்சுன்னா உன்னை பிடிச்ச மாயையெல்லாம் உன்னை விட்டு விலகி மறையும். அதுதான் மறைதல். பேரின்ப சக்தி வாழ்வு வழங்கும்போது அந்த பேரின்ப சக்தி தியானத்திலேயே நாட்டம் ஏற்படும் பொழுது அருள் தானாகவே செயலாகும், அருள் சக்தி தானாகவே வரும். அப்போ காத்தலும் அழித்தலும் ஆக்கலும் காத்தலும் அழித்தலும் இந்த 3 நிலையுமே உருவாக்குறது நம்ம தான். அதை மறைக்கிறதும் நம்ம தான், அதுலேருந்து திறம்பட செயலாக்குவதும் நம்ம தான். எல்லாம் இந்த 5 தொழிலுக்கும் அதிபதி நம்ம, காரணகர்த்தா நம்ம தான். அப்போ பக்குவம் உண்டாகும் வரை ஆக்கல், காத்தல், அழித்தல் இம்மூன்றும் புற உடலிடத்தில் மறைத்தல், அருளல் ஆகிய இரண்டும் அக உயிராகிய ஆன்மாவிடத்தில் சதா வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். பக்குவம் அடையாத உடற்பற்று நீங்காதவர்கள் பெத்த ஆன்மாக்கள். இது இவர்கள் மறைந்த நினைவு தினத்தை தேதி, அதை தீதி அது இதுன்னு கொண்டாட அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
அது பக்குவம் இருக்கணும். மெயினாக வந்து நமக்கு வந்து பக்குவம் வரணும். பக்குவம் வர வரல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், அவ்வளோதான். அது ஒரு சப்ஜெக்டு. இப்போ இதுக்கப்புறமா வந்து மனிதனுக்கு உயிர் உணர்வும் அகநிலையில் சிவம் கழுத்துக்கு மேல் உணர்வு. அதாவது மனிதனுக்கு உயிரும் உணர்வும் எடுத்துக்கினா உயிர் வந்து அகம் நிலையில் சிவமாக இருக்குது. உணர்வு நிலையில் கழுத்துக்கு மேலே உணர்வு நிலையில பார்க்கும்போது உணர்வாக செயல்படுது. அப்போ உலகத்தை தோற்றத்தில் பார்க்கும்போது புறநிலையில் ஓம்னு ஒலிக்குது, உடலும் கழுத்துக்கு மேலே ஓம்னு ஒலிக்குது. ஆக இந்த ஆகாச வண்ணமே அகாரம் முதல் எழுத்தாய் விளங்குகின்றது. அனுபவம் வந்து உள்ளது. அகாரமாக மகாரமாக உகாரமாக இந்த மாதிரி செயலாக்குவது அந்த ஓங்காரத்தை பற்றி சொல்றது. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு ஜீவனுக்கு அகாரம் உகாரம் மகாரம் இந்த வந்து மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஓங்காரத்தில் என்னென்ன இருக்குது, இந்த அகாரம் உகாரம் மகாரத்தை வந்து பல வகையில் உதாரணம் காட்டுறாங்க. இப்போ வந்து காத்தல், அழித்தல், உணர்தல், அப்புறம் உயிர், உணர்வு, உடல் அப்படின்றது. அப்புறமா வந்து அதை தான் ஓங்காரசாமி என்ன சொல்லியிருக்கிறாரு, பரமாத்மா தாண்டா பிரபஞ்சம். நீ உன்னோட மனசே எல்லாமே அதில் அடங்கி இருக்குது. இது பிரபஞ்சமாகவும் பார்க்கலாம், பரமாத்மாவாகவும் பார்க்கலாம். இந்த பரமாத்மையே பிரபஞ்சமே. இது எப்படி வருது? திரிகாலம் உலகு, திரிகுணம் உலகு. மூன்று வித காலத்துக்கும் மூன்று வித குணத்துக்கும் உன் கையில் இருக்குது. மூன்று வித குணமும் இருக்குது, மூன்று வித காலமும் இருக்குது. இதே நீ உணர்ந்து திரிகாலம் உலகு திரிகுணம் உலகு காரணம் கொண்டு இது எல்லாத்துக்கும் காரண காரியமாக இயங்குறது அந்த பரம்பொருள். அது எப்படி இப்படி தான் அகநிலையில் செயலாகும்போது இதுவாக தெரியுது. வெளி உலகத்தில் புறநிலையில் பார்க்கும்போது சூரியன் சந்திரன் ஒளி. இப்போ இங்கே சூரியன் யாரை கேட்டு உதயமாகுது, சந்திரன் யாரை கேட்டு தோன்றுறது, அந்த மாதிரி ஒளி உன்னோட பிண்டத்தில் தன்னைத்தானாகவே இயங்கிக்கின்னு வரும்போது அப்போது உனக்கு அந்த நிலை புரியும். அதுதான் எல்லாமே இதுதான் பரமாத்மா தான் பிரபஞ்சம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட்டாக முடிச்சார். ஆனால் நம்ம சாமி ஓங்கார சாமி சொன்ன மாதிரி ஒரு எளிய முறையில் எளிய நடைமுறையில் புரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி வேறு எந்த மொழியிலையும் இல்லை. எவ்வளோ விளக்கமாக சொன்னாலும் சரி அது மாதிரி இருக்கிறது. அப்போ மனநிலை வந்து அருள் உணர்வு இருந்தால் தான் உனக்கு மன உள்ளம் எது செயலாகுது, மனசு எப்படி செயலாகுது, எப்படி புத்தி ஜட்ஜ் பண்ணுது அப்படின்ட்டு நீயே தனித்து நின்று வாட்ச் பண்ணலாம். அப்போ தான் தானாக தனித்து நின்று வாட்ச் பண்ணுறது எது? அது அறிவு. அப்போது உன்னோட உள்ளம் எப்படி சாந்தமாக இருக்குது, எப்படி பிரகாசமாக ஜொலிக்குது அப்படின்றது உள்ளம். அதை அலைப்பாயறது எப்படி அப்படின்றத நமக்கு காட்டும். எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கும். நம்ம நாமே ஆராய்ஞ்சு பார்த்து செயல்படணும். அதுதான் இந்த ஆவி வடி சுருங்கவும் விரியவும். அதாவது ஆவி என்பது ஸ்தூல தேகம், பரு உடல் உள்ள விளங்கும் உயிர் வடிவம். ஆன்மா அணுவிலிருந்து உயிர் ஆற்றல் தோன்றியது. புறத்தேகத்தை ஆக்கி கொள்ளும் பொழுது இடையூறும் அனுபவ ஊடக பொருளாக மீடியா இருக்கின்றது. இந்த ஆவி வடிவம் சுருங்கவும் விரியவும் அருஞ்செயல் புரியவும் ஸ்தூலம் சூட்சும உடலுக்கு பெருகி நின்று புற உடல் நீக்கமாகி இறப்புக்கு பின் அவ்வடிவம் போன்ற ஆவி உருவமாகவே வெளியாகி உலவிக் கொண்டிருக்கிறது அரு உருவம். அது இது இறந்ததை பற்றி சொல்கிறாங்க. இறந்தது அதாவது எப்படி சில ஸ்தூல சரீரங்கள்லாம் இறந்துச்சுன்னா அது எப்படி அரு உருவமாக தெரியுது அப்படின்றது, எப்படி இறக்கறதுக்கு முன்னாடி எப்படி, இறந்த பிறகு எப்படி, எப்படி ஒரு மனிதன் இறக்குறான், பிறக்கிறான், எப்படி பிறக்கிறான், எப்படி இறக்குறான்.